ஒரு ஏழை குடும்பத்தில் ஆறாவது குழந்தையாக பிறந்த நான் நான்கு வயதில் போலியோவால் பாதிக்கப்பட்டு கால் வலது கால் ஊனமாக ஆகிவிட்டது. நான் பள்ளிக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. ஏழு வயதில் ஆகும்போது நான் என்னுடைய பெற்றோரிடம் கெஞ்சுகிறேன், நான் பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டும் என்று. என்னால் போக தூக்கிட்டு போய் தான் போய் உட்கார வைக்கணும். அதில் என்னுடைய கடைசி அக்கா என்னை தினமும் காலையில் கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டு ஈவினிங் என்னை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விடுவாங்க. அப்படி படித்த நான் ஐந்தாவது முடித்து ஆறாவது போகும்போது கோல் ஊனிக்கிட்டு தான் பாப்பிடிப்பேட்டை என்ற ஊருக்கு நான் செல்ல வேண்டும். கோல் ஊனிக்கிட்டு போனேன். அப்போ அங்கே இருக்கிற ப பள்ளிக்கூடத்து பசங்களாம் என்னை கிண்டல் பண்ணாங்க, ஏன்டா கோல் வச்செல்லாம் படிக்க வேணுமாடான்னு சொல்லி. அப்போ இருந்து அந்த கோலை தூக்கி எறிஞ்சிட்டு கஷ்டப்பட்டு நானே தனியாக நடந்து படித்தேன். பள்ளியில் முதல் மார்க் எடுத்தேன். அப்புறம் பியூசி சேலம் ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தேன். டிஸ்டிங்ஷன் எடுத்தேன். சர்டிஃபிகேட் இதில் டிஸ்டிங்ஷன் வாங்கி மெடிக்கல் காலேஜு கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் போய் சேர்ந்தேன். அங்கே எனக்கு பல தொல்லைகள், கிண்டல், கேலி. அந்த நிலையில் நான் படித்து முடித்து எழுபத்தி எட்டு எழுபத்தொம்பதில் வெளியே வந்தேன். வந்த உடனே வேலை கிடச்சிது. சுமார் வேலை கிடச்சி நான் உடனே எம்டி எண்பத்தாறில் எம்ப எம்டி படிப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்டி ஜென்ரல் மெடிசன் கிடச்சி கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் படித்து முடித்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். அன்றிலிருந்து சுமார் முப்பது வருடங்கள் அரசு பணியில் கீழ்நிலையிலிருந்து மேல்நிலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் district joint director of medical service என்ற போஸ்ட்டுக்கு வந்த மாவட்ட தலைவராக. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ரிட்டையர் ஆனேன். ரிட்டையர் ஆன பிறகும் இந்த ஊன காலை வச்சுக்கொண்டு மக்களுக்கு சே சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியில் சேர்மனாக என்னை போட்டாங்க. அன்றிலிருந்து இன்னும் வரை மக்களுக்கு சிறந்த சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இரத்த தான முகாம், இரநூத்தி எழுபத்தெட்டு நடத்தி மொத்தம் ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒரு யூனிட் ரத்தம் சேகரித்து மக்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அதே மாதிரி medical camp, general medical camp ஒரு ரெண்டு இரநூத்தி எட்டு மெடிக்கல் கேம்ப் நடத்தி ஒரு ரெண்டு லட்சம் ஏறத்தாழ மக்களுக்கு சேவை செய்திருக்கிறேன். அது இல்லாமல் கொரோனா காலத்தில் கொரோனா தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு நான் சேவை செய்துள்ளேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளட் ரிலீஃப், அதாவது காஷ்மீர் வெள்ளப்பெருக்கு, கேரளா வெள்ளப்பெருக்கு, மெட்ராஸில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மழை பெய்யதில் அப்போல்லாம் போய் எங்கள் பசங்களை கூட்டி, எங்கள் பசங்க ரெண்டு பேரும் டாக்டர், அவங்கள கூட்டி கொண்டு போய் சேவை செஞ்சுட்டு வந்திருக்கேன் அங்கங்கே. அது மட்டும் இல்லாமல் இந்த இது உணவுப் பொருட்கள், துணிமணிகள் இதெல்லாம் சேர்த்து
விஷயங்களுக்கு அப்புறம் இந்த விருது வாங்குறீங்க, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? உங்க மகன்?
ரைட் ரைட் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் எனக்கு ஊன்றுகோலாக இப்போ இதுவரை நான் குச்சி ஊனாமல் எனக்கு தற்போது என் மகன் ரெண்டு பேரும் டாக்டராகி எனக்கு ஊன்றுகோலாக நிற்கிறார்கள். இந்த நிலையில் என்னை சேவை செய்ததற்காக என்னை தேர்ந்தெடுத்து சிறந்த மருத்துவ சேவைக்காக இந்த அவார்டு கொடுத்தது எனக்கு மிகவும் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. இன்னும் என் உயிர் இருக்க வரை மக்களுக்கு சேவை செய்வேன் என்பதனை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.